பரமபிதா சிவன் பரந்தாமத்தினின்று யோகம் கற்றுத்தர வந்துள்ளார். சிவன் யோகம் கற்றுத்தர வந்துள்ளார். தூய்மையாகி யோகியாயாகும் தூதினை புனிதமாய் தந்துள்ளார். சிவன் தூதினை புனிதமாய் தந்துள்ளார். பரமபிதா சிவன் பரந்தாமத்தினின்று யோகம்
ஓம் சாந்தி. பிரஜாபிதா பிரம்மகுமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயம். இன்றைய வருடம் சிவ ஜெயந்தி. நம் பெரியநாயக்கம்பாளையத்தில் குப்புச்சிபாளையம் உள்ள அங்காளம்மன் திருக்கோவிலில் இந்த சிவராத்திரியானது அதற்கான பட விளக்கங்கள், ராஜயோக பட கண்காட்சிகள் மற்றும் பக்த கோடிகளுக்கு நீர்மோர் வழங்குதல் போன்ற பல நிகழ்ச்சிகள் இந்த இடத்தில் வைக்கப்பட்டுள்ளன. இங்கு பல பக்தர்கள் பூ மிதிக்க வந்துள்ளார்கள். அனைவருக்கும் இலவசமாக நீர்மோர் மற்றும் பட கண்காட்சியின் விளக்கங்கள் மற்றும் புத்தக கண்காட்சி அனைத்தையும் வழங்கி அவர்களுக்கு நிறைவு பெற்று இந்த இடத்திலிருந்து கிளம்புகிறார்கள். வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் நாம் யார், நாம் எங்கிருந்து வந்தோம், நம்முடைய உண்மையான ரூபம் எது, நாம் எத்தனை பிறவிகள் எடுத்து வந்தோம், நமக்கு எவ்வளவு சக்திகள் இந்த வாழ்க்கையில் தேவை என்ற பல விளக்கங்கள் இந்த ராஜயோக பட கண்காட்சியின் மூலம் அவர்களுக்கு தெளிவு என்பது கிடைக்கின்றது. இதில் பல்வேறு உறுப்பினர்கள், அதாவது பிரம்ம குமாரிகள் இயக்கத்தை சார்ந்த உறுப்பினர்கள் மற்றும் அனைவரும் சேர்ந்து இந்த சேவையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த விழாவிற்கு இந்த ராஜயோக பட கண்காட்சி மற்றும் நீர்மோர் வழங்குதலுக்கான பர்மிஷன் என்பது நமது கோவில் நிர்வாகிகள் தந்துள்ளார்கள். பிரஜாபிதா பிரம்மகுமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயம் என்பது பெரியநாயக்கம்பாளையத்தில் ஜடல் நாயுடு வீதியில், குப்பிச்சிப்பாளையம் ரோட்டில் உள்ள ஜடல் நாயுடு வீதியில் மெயின் ரோட்டில் இந்த இயக்கமானது அமைந்துள்ளது. அனைவருக்கும் இலவசமாக 7 நாள் பட விளக்கங்கள் மற்றும் தியானம் செய்யும் முறை கற்பிக்கப்படுகிறது. அனைவரும் வந்து கலந்து கொள்ளலாம். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் இலவசமாக கற்றுக்கொள்வதற்கான இந்த தியானம் என்பது கற்பிக்கப்படுகிறது. சிறியவர்களுக்கு ஞாபக சக்தி, கான்சன்ட்ரேஷன் பவர், பெரியவர்களுக்கு குழப்பமற்ற வாழ்க்கை, டென்ஷன் இல்லாத வாழ்க்கை, இது போன்ற பல டாபிக்கள் மூலம் கூட இந்த ஒரு தியானம் என்பது கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அனைவரும் வீட்டில் வேலை செய்யும் தாய்மார்கள் மற்றும் ஆபீஸ் செல்லும் ஆண்களுக்கும் மற்றும் பள்ளி குழந்தைகளுக்கும் சுலபமாக கற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் கற்பிக்கப்படுகிறது. யார் வேணாலும் வந்து இந்த தியானத்தை கற்றுக்கொள்ளலாம். நாளை திங்கள் முதல் 18, 19, 20 3 நாள் சிறப்பு முகாம்கள் உள்ளன. யார் வேண்டுமானாலும் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை வந்து கலந்து கொள்ளலாம். ஓம் சாந்தி.